திமுகவுடைய அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த சொத்துக்களை அபகரிச்சா, இதை பறிச்சுக்கிட்டோம்னு சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்கன்ற அந்த எண்ணம் தான் இருக்குது. தாடி வைத்திருக்கிறவர்களை பார்த்தால், தொப்பி போட்டுக்கிறவங்களை பார்த்தா உடனே ஒரு பதட்டம் வந்துடும், அவளை பார்த்தா ஒரு பயம் வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு நோய் இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேருவுக்கு வந்திருக்குது. மீண்டும் அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நேரு அவர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, தனக்கு கிடைக்காத அந்த சொத்து இந்த முஸ்லீம் சமூகத்துக்கு போயிடக்கூடாது. அதை என்ன பண்றாரு, வகை மாற்றம் செய்து அது அரசு புறம்போக்காக ஆக்கி இன்னைக்கு திருச்சி மாநகராட்சியில ஒரு பூங்காவை உருவாக்குவதற்கான வேலையை கே என் நேரு அவர்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. செஞ்சி மஸ்தான் இவர் வக்பு சொத்துக்களை திருடுறதுக்காக மட்டுமே வக்புத்தினுடைய அமைச்சராக பணியாற்றிருந்தார். சங் பரிவார்கள் எதெல்லாம் செய்வாங்களோ அதை அனைத்தும் செஞ்சி மஸ்தான் செஞ்சு வச்சுக்கிறார். எந்த அளவுக்குன்னா, பாபர் மசூதுடைய வழக்கில் அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுச்சு, அதிசயமான தீர்ப்பு, சம்பந்தமே இல்லாம அதை மூன்று பேருக்கு பிரிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சு. அதே போலதான் இந்த சித்தாம்பூண்டியினுடைய இந்த இடத்தை என்ன பண்றாங்கன்னு சொன்னா நாலா பிரிக்கிறாங்க. ஒன்றிய பாசிச பிஜேபி அரசு அது பதவி ஏற்றதிலிருந்தே சிறுபான்மை விரோத முஸ்லிம் விரோத சட்டங்களை அல்லது முஸ்லிம் விரோத போக்குகளை மட்டுமே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றது. இது இப்படிப்பட்ட எல்லா செயல்பாடுகளையுமே உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, ஜெர்மனியில ஹிட்லர் யூத இன அழிப்புக்கு எதிராக செயல்படுத்தக்கூடிய எல்லா செயல்பாடுகளையுமே எப்படி சட்டப்பூர்வமாக சட்டப்படி செய்தானோ அதை போல இந்த தேசத்தில் முஸ்லிம் விரோத சிறுபான்மை விரோத செயல்பாடுகளை எல்லாம் சட்டப்படி செய்யக்கூடிய ஒரு வேலையை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கின்றது. சிஏஏ சட்டமா இருக்கலாம், அல்லது முத்தலாக் தடை சட்டமாக இருக்கலாம், அல்லது இப்பொழுது கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவாக இருக்கலாம். இப்படி எல்லாமே முஸ்லீம் சமூகத்திற்கு எதிராக செய்யக்கூடிய அனைத்தையுமே அரசியல் சாசனத்துக்கு எதிராக இருந்தாலும் கூட அதை சட்டப்பூர்வமாக்கி அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு வேலையை ஒன்றிய பாசிச பிஜேபி அரசு செஞ்சிட்டு இருக்குது. இப்படி இதுவரை இந்த அரசு செய்து கொண்டிருந்த வேலைகள்ல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, அரசு துறை நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் வித்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ அரசு துறை கூடிய எல்லா நிறுவனமும் வித்தாச்சு. இப்ப யார் இது இருக்குது? இந்தியாவிலே மிகப்பெரிய சொத்தாக இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை வைத்திருக்கக்கூடிய வக்பு சொத்துக்கள் தான் என்னது இருக்கு, தனக்கு கண்ணுக்கு முன்னால் இருக்குது. இதை பறித்து இது இந்தியாவில் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு வேலையைத்தான் ஒன்றிய பிஜேபி அரசு செஞ்சுட்டு இருக்குது. ஒன்றிய பிஜேபி அரசாங்கம், இந்த பாசிச அரசாங்கம் ஒரு சட்டத்தை இயற்றி எதை சாதிக்க நினைக்கின்றதோ அதை தமிழகத்திலே திராவிட மாடல் அரசு, நான் சிறுபான்மை பாதுகாவலன், பிஜேபி வந்து சொல்லக்கூடிய இந்த இரண்டு வார்த்தைகளை மட்டும் வைத்து ஒன்றிய பிஜேபி அரசு எதையெல்லாம் இந்தியாவில் செஞ்சுட்டு இருக்குதோ அதையெல்லாம் தமிழகத்திலே இன்று திராவிட மாடல் அரசு செஞ்சுட்டு இருக்குது. இன்னைக்கு குறிப்பா சொல்லணும்னு சொன்னா வக்பு சொத்துக்களை பார்க்கக்கூடிய திமுகவுடைய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் அப்படி இருக்குது. ஏன்னா கேட்க நாதி இல்லாத சமூகத்துடைய சொத்து. அதனாலதான் என்ன பண்றாங்க, திமுகவுடைய அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த சொத்துக்களை அபகரிச்சா, இதை பறிச்சுக்கிட்டோம்னு சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்கன்ற அந்த எண்ணம் தான் இருக்குது. இன்னைக்கு எனக்கு முன்னாடி பேசி காமிச்ச சஃபிகா சொல்லும்போது சொன்னாங்க கே என் நேருவை பற்றி. அதாவது ஒரு நோய் சங் பரிவார்களுக்கு இருக்குது. என்ன நோயின்னு சொன்னா இஸ்லாமோபோபியான்னு சொல்லக்கூடிய ஒரு நோய். இந்த நோய் இஸ்லாமிய போபியா நோயின்னு சொன்ன என்ன நோய்னா, முஸ்லீம்களை பார்த்தா, தாடி வைத்திருக்கிறவர்களை பார்த்தால், தொப்பி போட்டுக்கிறவங்களை பார்த்தா உடனே ஒரு பதட்டம் வந்துடும், அவளை பார்த்தா ஒரு பயம் வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு நோய் இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேருவுக்கு வந்திருக்கு. அவங்க சொல்லி காமிச்சதை போல ஒரு அரசு அலுவலருக்கான ஒரு கூட்டம் நடக்குது, ஆலோசனை கூட்டம். அந்த கூட்டத்தில் ஒரு அரசு அலுவலர் தொப்பி போட்டிருக்கிறாரு, தாடி வச்சிருக்கிறாரு. அவரை பார்த்தோன்னே நேருவுக்கு கை காலெல்லாம் நடுங்குது. அவரை பார்த்து ஏதோ பேசுறாரு. கடைசியா சொல்லும்போது சொல்றாரு, மேல் விசாரம் அதிகாரி போல என்ன பண்றாதீங்க, மத்தவங்க இருக்காதீங்கன்னு. மரியாதைக்குரிய நேரு அவர்களே, முஸ்லிம்களுடைய நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில நின்று சிறுபான்மை சமூகத்தினுடைய பெரும்பான்மை வாக்குகளை பெற்று சட்டமன்ற உறுப்பினராகி இப்போ நீங்க அமைச்சராக இருக்கிறீன்றத மறந்துடாதீங்க. உங்களுக்கு சிறுபான்மை சமூகத்தினுடைய முஸ்லீம்களுடைய வாக்கு வேணும். வாக்கு மட்டும் இல்ல, முஸ்லீம் சமூகத்துடைய சொத்து உங்களுக்கு வேணும். ஆனா அவர்களை பார்த்தா உங்களுக்கு கைகாடெல்லாம் நடங்குது. அதாவது திருச்சியில தென்னூர் சொல்லக்கூடிய பகுதியில வீர ஹசன்சான் சொல்லக்கூடிய அந்த தர்காவுக்கு சொந்தமான நாற்பத்தி ஐயாயிரம் சதுர அடிக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடம் நேரு அவர்களுக்கு கண்ணை உறுத்துது. என்ன பண்றாரு, நேருடைய சகோதரராக இருக்கக்கூடிய ராமஜெயம் என்பவர் போன தடவை இவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது அந்த இடத்தை என்ன பண்றாங்க, ஆக்கிரமிப்பு செய்யறாங்க. இஸ்லாமிய அமைப்புகளும் அந்த ஜமாத் நிர்வாகங்களும் பல்வேறு போராட்டம் நடத்துறாங்க. ஆனால் எதையும் கண்டுகொள்ளாத நேரு அவர்கள் அவர்கள் என்ன பண்றாங்க, அந்த இடத்துல கட்டுமான பணிகளையும் நடத்துறாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது, அஇஅதிமுக ஆட்சி வருது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக வந்ததுக்கு பிறகு அந்த கட்டுமானங்களை எல்லாம் ஜெயலலிதா அவர்கள் அப்புறப்படுத்துறாங்க. அது அரசு சொத்து நினைச்சு அதை பூங்காவாக மாற்றுவதற்காக ஜெயலலிதா அம்மையார் முயற்சி எடுக்கும் பொழுது அந்த ஜமாத் நிர்வாகம் ஆட்சேபனை தெரிவித்து ஒரு கடிதத்தை கொடுக்குறாங்க, இது வக்பு சொத்துன்னு சொல்லி. உடனடியாக அந்த பணியையும் நிறுத்தி அதிமுக ஆட்சி முடிகிற வரைக்கும் அந்த இடம் அப்படியே பாதுகாப்பட்டு இருந்துச்சு. இப்போ மீண்டும் அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நேரு அவர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, தனக்கு கிடைக்காத அந்த சொத்து இந்த முஸ்லீம் சமூகத்துக்கு போயிடக்கூடாது. அதை என்ன பண்றாரு, வகை மாற்றம் செய்து அது அரசு புறம்போக்காக்கி இன்னைக்கு திருச்சி மாநகராட்சியில ஒரு பூங்காவை உருவாக்குவதற்கான வேலையை இன்னைக்கு கே என் நேரு அவர்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அப்படி ஒரு அமைச்சர் இருக்கிறாருன்னு சொன்னா, இங்க ஒரு அமைச்சர் இருந்தார், முன்னாள் அமைச்சர், எனக்கு முன்னால் பேசி காமிச்ச வழக்கறிஞர் ராஜாவும் சொல்லி காமிச்சதை போல விழுப்புரம் மாவட்டத்தினுடைய இப்போ செயலாளராக போடப்பட்டிருக்கக்கூடிய செஞ்சி மஸ்தான், இவர் வக்பு சொத்துக்களை திருடுறதுக்காக மட்டுமே வக்புத்தினுடைய அமைச்சராக பணியாற்றிருந்தார். இவர் குடும்பத்தில் இருக்கிற மொத்த சொத்துமே வக்பு சொத்து தான். பட்டியலிட்டு சொல்ல முடியும் என்னென்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி. இன்னும் சொல்லணும்னு சொன்னா, இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவில் எந்த சரத்துக்கெல்லாம் வருதோ, எதையெல்லாம் நாம் எதிர்க்கிறோமோ அதையெல்லாம் நடைமுறையில செயல்படுத்தி கொடுக்கிறவர் அந்த செஞ்சி மஸ்தான். அப்படி செயல்படுத்தி தான் பல்வேறு சொத்துக்களை என்ன பண்ணியிருக்கிறாரு, அவரும் அபகரிச்சிருக்கிறாரு. சில சொத்துக்களை அரசு நிலமாக மாற்றி இருக்கிறார். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, சங்கிலி குப்பம்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். அதாவது நான் சொல்லக்கூடிய ஒன்று ரெண்டு விஷயங்கள் எல்லாமே செஞ்சி வட்டாரத்துக்கு உட்பட்ட விஷயங்கள் மட்டும்தான், வெளியே இப்ப பேசல, அதுக்கே நேரம் பார்த்தா அவ்வளோ விஷயத்தை என்ன பண்ணிருக்கிறாரு செஞ்சி மஸ்தான் செஞ்சு வச்சிருக்கிறார். சங்கிலி குப்பம் சொல்லக்கூடிய அந்த மஸ்ஜிதுடைய வக்பு இடம் வந்து சர்வே எண் பழைய எண் எழுபத்தஞ்சு, புதுசு எண்பத்தி ஒன்னு. இந்த இடத்துல மூணு ஏக்கர் மூணு சென்ட் இருக்குது. இதுல பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பண்றாருன்னு சொன்னா ஒரு திருத்தம் செய்யறார். அதாவது வகை மாற்றம் எப்படி பண்றாருன்னு சொன்னா, ஐன்னு சொல்லக்கூடிய வகை வகையில இருக்கும். ஐன்னு சொன்னா இனாம் சொல்லக்கூடிய வக்பு. அந்த ஐன்னு சொல்றத பிரிண்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஐய பேனாவில் ஜீன்னு திருத்தி அதை அரசு புறம்போக்குன்னு மாத்துறார். ஜீன் சொன்னா கவர்மெண்டோட இடம் சொல்லக்கூடிய அளவுக்கு பிரிண்ட்ல இருக்கக்கூடிய விஷயத்தவே பேனாவுல திருத்தி அதை அரசு புறம்போக்காக மாத்தக்கூடிய ஒரு வேலையை செஞ்சி மஸ்தான் என்ன பண்றாரு, இந்த இடத்துல செய்யறார். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னா, சக்கராபுரம் சொல்லக்கூடிய அந்த கிராமத்துல பெரிய கரம்பலின்னு சொல்லக்கூடிய பள்ளிவாசலுக்கு சொந்தமான வக்பு நிலத்தை சைதான் பிவி மஸ்தான், யாருன்னு சொன்னா மஸ்தான் அவருடைய மனைவி பேர்ல பட்டா மாற்றம் செய்து அந்த வக்பு சொத்தை தன்னுடைய குடும்ப சொத்தாக மாத்துறார். அதே போல பார்த்தோம்னு சொன்னா கிருஷ்ணாபுரம் சொல்லக்கூடிய அந்த வக்பு சொத்து ஜிஎஸ் நம்பர் நூத்தி நாற்பத்தி எட்டு, சர்வே நம்பர் நாற்பத்தி ரெண்டு பார் ஒன்னு, இந்த இடத்தை அதை ஷெட்யூல்டு பிரிச்சு இதை ஃபுல்லாவே மஸ்தானும் மஸ்தானுடைய அண்ணன் தம்பிகளுடைய பேர்ல மாத்தி இருக்கிறாரு.
அதே போல பார்த்தோன்னு சொன்னா இதெல்லாம் விட மிக மோசமா ஒரு வேலையை செய்யறார். பெரிய வேலை அடுத்து ஒண்ணு இருக்குது. என்னன்னு சொன்னா செஞ்சிக்கு பக்கத்துல கூடிய சித்தாம்பூண்டின்னு சொல்லக்கூடிய கிராமம். இந்த கிராமத்துல பார்த்தோன்னு சொன்னா சித்தாம்பூண்டி இனாம் வக்புக்கு வந்து ஆறு ஏக்கர் அறுபத்தி ஏழு சென்ட் இடம் இருக்குது. இந்த இடத்துக்கான ஆவணங்களை பார்த்தோன்னு சொன்னா வேற எந்த இடத்துக்கு இவ்வளவு ஆவணங்கள் இருக்குமான்னு தெரியல. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணுல இரண்டு அணா காசுக்கு பத்திரம் செய்ய அந்த பத்திரம் உட்பட என்ன பண்ணப்பட்டிருக்குது, அந்த இனாம்தார் முத்தவல்லிட்ட அதெல்லாம் ஆவணங்கள் இருக்குது. அதே போல ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல செயின்ட் ஜார்ஜ் கோட்டையினுடைய கெசட்ல வந்தக்கூடிய அந்த ஆவணங்களும் அவர் கையில் இருக்குது. இன்னும் சொல்ல போனா ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வக்ஃப் போர்டுக்கு செலுத்த வேண்டிய சகாய தொகையை முறையாக செலுத்திட்டு வர்றார். அப்படிப்பட்ட அந்த வக்பு சொத்தினுடைய இடத்துல பார்த்தோன்னு சொன்னா பக்கீர்சா குளம்னு சொல்லக்கூடிய ஒரு குளம் இருக்குது, காலி நிலம் இருக்குது, ஒரு தர்கா இருக்குது, ஒரு கபிர்ஸ்தான் இருக்குது. அதே போல முஷாஃபர் கானான்னு சொல்லக்கூடிய பிரயாணிகள் தங்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. இதெல்லாம் முழுமையா என்ன பண்ணிட்டு பராமரிச்சுட்டு வரக்கூடிய அந்த முத்தவல்லி அவர்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு ரெண்டு சென்ட் விதமா தொண்ணூத்தி ஆறு பேருக்கு என்ன பண்றாரு, தரை வாடகைக்கு கொடுக்கிறார். நீங்க என்ன பண்ணுங்க, வீடு கட்டி வாழ்ந்துக்குங்கன்னு சொல்லி. அப்படி கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து என்ன பண்றாருன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல அதை மனையாக பிரிப்பதற்காக சித்தாம்பூண்டி ஊராட்சியில ஒரு அனுமதி கேட்கிறார், என்ஓசி கேட்கிறார். அப்படி கொடுக்கக்கூடிய என்ஓசியில தெளிவாக என்ன பண்ணப்பட்டிருக்குது, சித்ரா அன்பழகன் சொல்லக்கூடிய அன்னைக்கு ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடிய அந்த நபர் என்ன பண்றாங்க, என்ஓசி கொடுக்கும் பொழுது, அதாவது இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதிமூணுல அந்த இடத்துல மனைகளாக பிரிப்பதற்காக சித்தாம்பூண்டியுடைய ஊராட்சி மன்றம் ஊராட்சி மன்ற தலைவர் சித்ரா அன்பழகன் என்ன பண்றாங்க, ஒரு என்ஓசி கொடுக்குறாங்க. அந்த என்ஓசியிலையும் தெளிவாக ஹஜ்ரத் முஸ்தபா ஷா அவுலியா தர்காவினுடைய இடம்னு சொல்லி தெளிவா போட்டு கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட ஆவணங்கள் எல்லாம் தெளிவாக இருக்கும் போது, அதாவது ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போய் என்ன பண்றாரு, அவருடைய அந்த இடத்துக்கான சகாயத்தொகை கட்டிட்டு வர்றாரு. ஆனா இரண்டு நாள்ல வருவாய்த்துறை நோட்டீஸ் கொடுக்குறாங்க. என்ன நோட்டீஸ் கொடுக்குறாங்கன்னு சொன்னா, இந்த இடம் அரசுக்கு சொந்தமானது, இந்த இடத்தை உடனடியாக நீங்க காலி பண்ணணும்னு சொல்லக்கூடிய நோட்டீஸ் கொடுக்கும் பொழுது எல்லா ஆவணங்களையும் முறையா எடுத்துட்டு போய் மாவட்ட கலெக்டராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கிட்ட கொடுக்கிறார். எல்லாம் என்னது, இது முறையான வக்பு சொத்து, இது இனாம் சொத்து, இது அரசு சொத்து இல்லைன்னு சொல்லி. ஆனால் அதை பற்றி எதையும் காதுல வாங்கிக்காம அமைச்சர் செஞ்சி மஸ்தானுடைய பேச்சை கேட்டு மாவட்ட ஆட்சியர் என்ன பண்றாரு, திருப்பி அனுப்புனோடு மட்டும் இல்லாம ஆறாம் தேதி அந்த இடத்தை என்ன பண்றாங்க, அங்க ஒரு சில நபர் வீடு கட்டிருந்தாங்க இல்லையா, அந்த இடத்தெல்லாம் இடிக்கிறதுக்கு காவல்துறையோட வர்றாங்க.
அங்க இருந்தக்கூடிய அப்பாவி மக்கள், பெண்கள் எல்லாம் அதை எழுத்து கேட்கும் பொழுது காவல்துறை என்ன பண்ணுது, அவர்களை அடிச்சு எடுத்துட்டு போறாங்க. அதுல SDPI கட்சியினுடைய மாவட்ட பொருளாளர் போய் கேட்க போறார், அவரையும் கைது செய்யறாங்க. அந்த இடத்துக்காக கட்சியுடைய மாவட்ட தலைவர் வரும் பொழுது அவர் வரக்கூடிய வழியிலேயே காரை வழிமறித்து அவரையும் கைது செய்துட்டு போகக்கூடிய அளவுக்கு மோசமாக காவல்துறை நடந்துக்குது. ஆனா இதற்கு அப்புறம் என்ன பண்ணப்படுது, ஏன் இவ்வளவு அவசியம் நடக்குதுன்னு பார்த்தா இதற்கு பின்னால் ஒரு பெரிய சதி வேலை என்ன பண்ணிருக்கிறாரு, செஞ்சி மஸ்தான் தீட்டி வச்சிருக்கிறார். என்னன்னு சொன்னா, இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால அதே சித்தாமுண்டி ஊராட்சி மன்றத்தில் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடிய பச்சையப்பன் சொல்லக்கூடிய நபர் என்ன பண்றாரு, ஒரு தீர்மானத்தை போடுறாங்க. என்ன தீர்மானம் போடுறாங்க? ஊராட்சி மன்ற கூட்டத்தில் இங்க இருக்கக்கூடிய இந்த ஆறு ஏக்கர் அறுபத்தி ஏழு சென்ட் இடம் என்பது அந்த இடத்துல எந்த மதிய வழிபாட்டினுடைய அமைப்புகளும் அடையாளங்களும் இல்லை, அந்த இடத்துல மரமோ செடியோ கொடியோ போன்ற விஷயங்களும் இல்லை, அதனால இந்த இடத்தை அரசு தேவைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் சொல்லக்கூடிய ஒரு தீர்மானத்தை, சம்பந்தமே இல்லாத ஒரு தீர்மானத்தை என்ன பண்ணுது, சித்தாமுண்டிய ஊராட்சி மன்ற தலைவர் திமுகவை சேர்ந்த பச்சையப்பன் போடுறார். அந்த தீர்மானத்தை தாசில்தாருக்கு பரிந்துரை செய்து அந்த தீர்மானத்தினுடைய பரிந்துரை அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் என்ன பண்றாரு, அந்த இடத்தை அரசு நிலமாக்க வகை மாற்றம் செய்கிறார். வக்பு சொத்தை வகை மாற்றம் செய்வதற்கான அதிகாரம் யாருக்கு இல்ல, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இல்ல. வரக்கூடிய சட்டத்துல தான் என்ன பண்றான், அந்த திருத்த சட்டத்துல தான் அதை கொண்டு வர்றான். ஆனா அதுக்கு முன்னாலேயே செஞ்சி மஸ்தான் தெளிவா என்ன பண்றாரு, இது போன்ற வழிமுறைகள்லாம் சொல்லிக் கொடுக்கிறார். ஊராட்சி மன்றத்தில் ஒரு தீர்மானத்தை போட்டு அதை தாசில்தாருக்கு ஃபார்வர்டு பண்ணி அதை என்ன பண்ணும், அதை அடிப்படையில் கலெக்டர் என்ன பண்ணும், பரிந்துரை எடுத்து அதை வகை மாற்றம் செய்யணும்னு. இதுக்கு இடையில என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய கபிர்ஸ்தானையும் அந்த ஊராட்சி மன்ற தலைவரே இரவோடு இரவாக ஜேசிபி வச்சு அதை என்ன பண்ணிருக்கிறாங்க, இடிச்சு தரமட்டம் பண்ணி வைக்கிறாங்க. இவ்வளவு வேலையும் செஞ்சுட்டு தான் என்ன பண்ணிருக்கிறாரு, மிகவும் மோசமான நிலையில அந்த மக்களை துன்புறுத்துவது மட்டும் இல்லாம இரண்டாவது நாளே அவசர அவசரமாக அந்த இடத்தை அரசு கல்லூரிக்காக ஒதுக்கி அந்த சம்பவம் நடந்த ரெண்டு மூணு நாள்லயே உடனடியாக என்ன பண்றாரு, அவசர அவசரமா அடிக்கல் நாட்டு விழா நடத்துறார். அந்த அடிக்கல் நாட்டு விழாவுக்கு எதிராக நான் உட்பட அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் போய் பிரச்சனை பண்ணும் பொழுது அன்னைக்கு காலையில பத்து மணிக்கு நடக்கக்கூடிய அந்த விழாவை தள்ளி வச்சு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அவசர அவசரமாக அடிக்கல் நாட்டு விழாவை தடுத்து நடத்திட்டு போறாங்க. இதற்கு அடுத்தது அந்த உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கு கொண்டு போகும் பொழுது உடனடியாக நிறுத்தணும்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் கொடுக்குது. இந்த உத்தரவு நகல்களை முத்தவல்லி என்ன பண்றாரு, வழக்கறிஞர் மூலமாக மாவட்ட ஆட்சியருக்கும் வருவாய்த்துறை எல்லாத்துக்கும் அனுப்பியும் கூட இன்று வரை அந்த கட்டுமான பணி எதையும் நிறுத்தல. இது மட்டும் இல்ல, எவ்வளவு மோசமான ஒரு வேலையை இதுல செஞ்சிருக்காருன்னு பார்த்தோன்னு சொன்னா, சங் பரிவார் எதெல்லாம் செய்வாங்களோ அதை அனைத்தும் செஞ்சி மசாலா செஞ்சு வச்சிருக்கிறார்.
எந்த அளவுக்குன்னா, பாபர் மசூதுடைய வழக்கில் அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுச்சு, அதிசயமான தீர்ப்பு. சம்பந்தமே இல்லாம அதை மூன்று பேத்துக்கு பிரிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சு. அதே போலதான் இந்த சித்தாம்பூண்டியினுடைய இந்த இடத்தை என்ன பண்றாங்கன்னு சொன்னா நாலா பிரிக்கிறாங்க. அதாவது அஞ்சு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டை அரசு கலைக்கல்லூரிக்குன்னு சொல்லிட்டு நாற்பத்தி எட்டு சென்ட்டை பக்கீர்சா குளத்துக்காக அதை குளமாகவே விடுவதற்காகவும் எழுபது சென்ட் இடத்தை மட்டும் தர்காவுக்காக ஒதுக்கிட்டு, அதுல ஏற்கனவே சொன்ன இல்லையா, முசாஃபிர் கானான்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருந்ததுன்னு, அந்த இடம் நாலு சென்ட், அந்த நாலு சென்ட்ல கோயில் கட்டுவதற்காக ஒதுக்கப்படுது. ஏண்டா எவன் அப்பா வீட்டு சொத்து, நீ கோயில் கட்டுறதை பத்தி எந்த விஷயம் தடை இல்லை. ஆனா முஸ்லீம்களோட வக்பு சொத்தை கொண்டு வந்து அதை பறிச்சு அரசு இல்லாம எடுக்கிறது மட்டும் இல்லாம அந்த இடத்துல ஒரு மத மோதலை கொண்டு உருவாக்குவதற்கு வர சூழலை ஏற்படுத்துவதற்காக சம்பந்தமே இல்லாம என்ன பண்ற, நாலு சென்ட்டை கோயிலுக்குன்னு ஒதுக்குற. எதுக்காக ஒதுக்குற? அதன் மூலமாக அங்க இருக்கக்கூடிய அண்ணன் தம்பியா பழகக்கூடிய இந்துக்களை முஸ்லீம் பிரச்சனை பண்ணிக்கணுன்ற அடிப்படையிலையா? இப்படி மோசமான முறையில என்ன பண்ணப்படுது, அந்த சொத்துக்கள் எல்லாம் மாற்றப்படுது. இப்படி முதல்வர் அவர்கள் திமுகவினுடைய அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் பல்வேறு நபர்கள் மீத இது போன்ற வக்பு சொத்துக்களுடைய ஆக்கிரமிப்பு புகார்கள் இருக்குது, உடனடியாக தலையிட பண்ணும், அதையெல்லாம் மீட்டு கொடுக்கணும். எனக்கு முன்னால் பேசுன நபர் சொல்லி சொல்லும் போது சொன்னாங்க, இந்து அறநிலையத்துடைய அமைச்சர் சேகர் பாபு அவர் இந்து அறநிலையத்துடைய அந்த கோயில் சொத்துக்களை என்ன பண்றாரு, மீட்கிறார், நாங்கள் பாராட்டுறோம். ஆனால் அதே நேரத்தில் வக்பு துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர் என்னுடைய வேலையில நீங்க தெரிஞ்சுக்குங்க. இன்னும் ஒரு படிப்படி சொல்லணும்னு சொன்னா, இந்து அறநிலையத்துடைய ஒரு வேலை அதே செஞ்சிக்கு பக்கத்தில் அவலூர்பேட்டைன்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னா, அதாவது ரெண்டு ஏக்கர் ஏழு சென்ட் அங்க மொட்டை மாரியம்மன் கோயிலுடைய ஒரு பிரச்சனை. அந்த இடம் யாருக்கு சொந்தம்னு சொல்லக்கூடிய பிரச்சனை. வெறும் புள்ளி முப்பது சென்ட் இடத்துல மட்டும்தான் கோயில் இருக்குது. ஆனால் அந்த ரெக்கார்டுல கோயில் புறம்போக்குன்ற வார்த்தை இருக்குது. அதனால இந்து அறநிலையத்துறை என்ன சொல்லுதுன்னு சொன்னா, அதுல கோயில் புறம்போக்குன்னு இருக்கிறதுனால அந்த ரெண்டு ஏக்கர் ஏழு சென்ட் முழுவதுமேவே என்னது அந்த மொட்டை மாரியம்மன் கோயிலுக்கு சொந்தம்னு சொல்லுது. ஆனால் வக்புனுடைய நிர்வாகம், வக்போனுடைய நிர்வாகத்தில் எல்லாத்திலையுமே, அதாவது மதரசா வக்பு, தர்கா வக்புன்னு இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் அரசு புறம்போக்குன்ற வார்த்தை எழுதிட்டு அதையெல்லாம் அரசு சொத்துக்களாக மாட்டக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதை திராவிட மாடல் அரசு தடுத்து நிறுத்தி வகை மாற்றம் செய்வதை தடுத்து முறையாக அதை முஸ்லீம்களை ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி விடுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.